வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். தலைப்பு: அறம் செய்து அஞ்சாது இருக்க வேண்டும். பாடல் பத்தொன்பது. கோட்டு நாளிட்டு குறை உணர்ந்து வாராதால் மீட்டொரு நாளிடையும் தாராதால் வீட்டுதற்கே வஞ்சம் செய் கூற்றம் வருதலால் நன்று ஆற்றி அஞ்சாது அமைந்திருக்கற் பாற்று. இந்த பாடலின் பொருள், யமன் தான் விதித்த நாளை விட்டு மற்ற நாளில் வருவதில்லை. விதித்த நாளுக்கு மேல் மிகுதியாய் ஒரு நாள் கூட அவன் கொடுப்பதில்லை. வஞ்சனை உடைய யமன் அழித்தற்காகவே வருவான். ஆதலால் அறத்தை மிகுதியாகச் செய்து அஞ்சாது அமைதியாய் இருக்க வேண்டும் என்கிறார் முனைப்பாடியார்.